Karnataka மாநிலத்திலே பெங்களூரு பகுதியிலே தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என்று இல்லாமல் வந்த தமிழக பேருந்துகளை அதன் மீது தமிழ்நாடு என்று எழுதியும் அதை பிரச்சாரம் செய்தும் நூதன வடிவிலே போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிற மிக முக்கியமான இயக்கம் பேசுபொருளாக இருக்கிறது.
இங்க கேரளா டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் இருக்குது. அதே மாதிரி கர்நாடகா ரோட் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் இருக்குது. பாண்டிச்சேரி கூட பாண்டிச்சேரி டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் வெறும் அரசு போக்குவரத்து கழகம் இருக்குன்னு இயல்பாகவே அந்த கேள்வி எழ ஆரம்பிச்சிச்சு. சரி,
சுந்தரலிங்கனார் போக்குவரத்து கழகம் பிரச்சனையானதுக்கு பிறகு உடனடியாக கலைஞர் வந்து அதை செஞ்சாரு. அண்ணா பெயர்ல இருந்த போக்குவரத்து கழகத்தையோ பெரியார் பெயர்ல இருந்த போக்குவரத்து கழகம்லாம் நீக்கினாரு அதிரடியா.
இப்போ நீங்க அவங்க அண்ணா இப்ப பெரியார்ல இருந்து பிரச்சனை கிடையாது. தமிழ் தேசிய தலைவர்கள் பெயர்ல, நம்ம தமிழகத்தின் தலைவர்கள் பெயர்ல கொண்டு வரும்போது அவங்களுக்கு பிரச்சனை. அந்த அடையாளங்கள் இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் வந்து ஒட்டுமொத்தமாக பொதுவாக எடுக்கிற மாதிரி எடுத்தாங்க. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் மாத்துனாங்க. அப்படி பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாடுன்றது இன்னைக்கு இவங்க திமுக அரசு முத்தமிழ் அறிஞர்னு சொல்றாரு இல்லையா கருணாநிதி, அவருடைய பிள்ளை தானே ஸ்டாலின். ஏன் இன்னைக்கு அதை செய்யலாமே, தமிழ் நலனுக்காக செய்யலாம் இல்லையா? தமிழ் அடையாளத்தை ஏன் அழிக்கிறாரு?
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். தமிழ்நாடு போட கத்துக்கிறதா? தமிழ்நாடு வாக்கு பணம் இருக்கிறதா?
அப்போ அவங்க மீண்டும் சரி நீங்க எப்ப எத்தனை மணிக்கு வரும்னு கேட்டாங்க. நாங்கள் ஒரு 12 மணிக்கு வரும் சொல்லி, ஆனாலும் அந்த திட்டமிட்ட இடத்துல நாங்கள் போராட்டம் செய்யலை. என்ன காரணம்னாக்கா அன்னைக்கு காலையில ஒரு 8 மணிக்கெல்லாமே வந்துட்டு ஒரு 6-7 வேன் நிற்க வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 60-70 போலீஸ்காரங்க காவலுக்கு பாதுகாப்புக்கு போட்டிருந்தாங்க. நாங்கள் அந்த இடத்துல இப்போ போராட்டம் செய்யலை, ஒரு மாற்று இடத்துல செஞ்சோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதே இந்த போராட்டம் இதோட ஓய்ந்து போவது கிடையாது. அவங்களுக்கு நம்ம தமிழக அரசுக்கு வேண்டுகோளும் வைக்கிறோம், அதே சமயம் எச்சரிக்கையும் சொல்றோம். என்ன காரணம், தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் இந்த போக்குவரத்து கழகத்தில் என்னால் மாற்றம் கொண்டு வர முடியுமான்னு எனக்கு தெரியாது. ஆனால் குறைந்தபட்சம் தமிழ்நாட்டிலிருந்து கர்நாடகத்துக்குள்ள என்ட்ரி ஆகிற அந்த பேருந்துகள்ல மாற்றம் கொண்டு வர எங்களால் முடியும் அப்படின்ற ஒரு தெளிவாக சொல்லியிருக்கோம். என்ன காரணம்னாக்கா இந்த ஒரு மாதம் கெடு விதிக்கிறோம் நாங்கள். இந்த ஒரு மாதத்துல வந்து தமிழ்நாடு என்று மாத்தலைனாக்கா நாங்களே வந்து இங்க நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் ஒன்று திரண்டு கண்டிப்பா இங்க இருக்கிற அரசோட அனுமதியோட சரி, திருவண்ணாமலை அந்த பிரச்சனை கொஞ்சம் நம்ம முதல்ல ஒரு உடனடியாக அதை வந்து திருவண்ணாமலை பிரச்சனை கவனம் செலுத்தணும். ஐயா மணியரசன் ஆகட்டும், அண்ணன் சீமான் ஆகட்டும், அப்புறம் இந்த அதியமான் போன்ற பர்குணம் சதாசிவம்.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி 100% இயற்கை வேளாண் தயாரிப்பு. தொடர்புக்கு 87 54 44 92 99.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். avvaiyarpadasalai.org.
வணக்கம். நம்மோடு கர்நாடக தமிழர் பாதுகாப்பு இயக்கத்திலிருந்து மரியாதைக்குரிய கோபி ஏகாம்பரம் அவர்கள் இணையவழியில இணைந்திருக்கிறார். கடந்த 2 நாட்களாக நேற்று முதலே கர்நாடக மாநிலத்திலே பெங்களூரு பகுதியிலே தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என்று இல்லாமல் வந்த தமிழக பேருந்துகளை அதன் மீது தமிழ்நாடு என்று எழுதியும் அதை பிரச்சாரம் செய்தும் நூதன வடிவிலே போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிற மிக முக்கியமான இயக்கம் பேசுபொருளாக இருக்கிறது. இதனுடைய பின்னணி, இந்த நேரத்தில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டதற்கான காரணங்கள் குறித்து விரிவாக கேட்டறிவோம். ஐயா வணக்கங்க.
ஐயா வணக்கம். வணக்கம்.
ஐயா, நான் சொன்னது போல இந்த போக்குவரத்து கழகம் தொடர்பான பிரச்சனைங்கிறது இருந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்கிறதுல தமிழ்நாடு நீக்கம் பெற்றுவிட்டது. இது இப்போ பேசுபொருளாக நீங்க மாற்றியதுக்கு என்ன காரணம்? எதன் காரணமாக இப்போ இந்த போராட்டத்தை பெங்களூர்ல முன்னெடுத்தீங்க?
இல்லை, நாங்கள் தொடர்ச்சியாக பல முறை வந்து இந்த தமிழ்நாட்டுக்கு போகும்போதும் சரி, இங்கே கர்நாடகத்துக்கு வர தமிழ்நாட்டு பேருந்துகளும் பார்க்குவோம். அங்கே பார்க்கும்போது அந்த பேருந்துகளில் வந்து தமிழ்நாடுன்ற வார்த்தை கிடையாது. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்கோம். ஒரு 8 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தது, தமிழ்நாடுன்ட்டு இருந்தது. இப்போ கிடையாது, எடுத்துட்டாங்க. அதை தான் வந்து நம்மளால் பல முறை இந்த நடத்துனர் ஓட்டுநர் தகவல் தெரியப்படுத்திருக்கோம். ஏங்க உங்கள் டிப்போவை தெரியப்படுத்துங்க, தமிழ்நாட்டில் போக்குவரத்து கழகம் தெரியப்படுத்துங்க. ஏன்னா அங்கே கர்நாடகத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே வர போக்குவரத்து கழகங்கள் ஆந்திராவாக இருக்கட்டும், கேரளாவாக இருக்கட்டும், தமிழ்நாடு சாரி ஆந்திரா, கேரளா, பாண்டிச்சேரி, தெலுங்கானா, ஏன் மகாராஷ்டிராவிலேருந்து வண்டிகள் வருது. அதெல்லாம் பார்க்கும்போது மகாராஷ்டிரா டிரான்ஸ்போர்ட் இருக்குது, இங்கே கேரளா டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் இருக்குது, அதே மாதிரி கர்நாடகா ரோட் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் இருக்குது, பாண்டிச்சேரி கூட பாண்டிச்சேரி டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் வெறும் அரசு போக்குவரத்து கழகங்கள் இயல்பாகவே அந்த கேள்வி எழ ஆரம்பிச்சிச்சு. பல முறை தகவல் தெரியப்படுத்தியும் எந்த டிரைவரும் கண்டக்டர் கண்டுக்க மாதிரி தெரியல. இது பல முறை வந்து சமூக வலைதளங்கள் கூட இந்த கேள்வி எழுப்புனாங்க, பல பேர் எழுப்பியிருக்காங்க. இதெல்லாம் பொறுத்து போது பார்த்தோம். ஒரு கட்டத்துக்கு மேல என்னடா இப்போ நாம அங்க ஒரு தமிழ் அமைப்பா இருந்து கொண்டு நம்முடைய உரிமையை நம்ம பாதுகாக்க முடியாத ஒரு இயல்பா அந்த கோபம் தான். அது முறையா நாங்க வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை போராட்டம் செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு கொடுத்து அது தெரியப்படுத்தி தான் நம்ம முன்னெடுத்தோம்.
ஓகே, இல்ல அதுதான் நான் கேட்கிறேன். இப்ப இந்த பிரச்சனை அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல எப்பவோ ரைஸ் ஆச்சு. கிட்டத்தட்ட நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, திருவண்ணாமலையில அந்த பேருந்துகள் மீது அருணாச்சலம் அப்படின்னு போடப்பட்டு அந்த பேருந்துகள் இயக்கப்பட்டது. திருவண்ணாமலை அந்த அந்த நகரமே அருணாச்சலம் அப்படின்னு குறிப்பிடப்பட்டு பேருந்துகள்லாம் வந்தது.
ஆமா.
இந்த பிரச்சனையாகட்டும், தமிழ்நாடுங்கிறது நீக்கம் பெற்ற பிரச்சனையாகட்டும், இது ரொம்ப நாளா ஒரு பிரச்சனையா இருந்துகிட்டு இருந்த ஒரு சூழல்ல இப்போது நீங்கள் ஏன் இதை கவனிச்சீங்க? இதுக்கு முன்பாக இந்த ப்ரொடெஸ்ட் பண்ணாம இப்ப பண்ணதுக்கு என்ன காரணம்ன்றது கேக்குறேன்.
இல்ல, நீங்க இந்த திருவண்ணாமலை பேருந்து பாத்தீங்கன்னாக்கா அருணாச்சலம் சொல்லிட்டு வந்துச்சு பாருங்க. முதல் முதல் நம்ம தான் அதுக்கு ஒரு கண்டனம் தெரிவிச்சிருந்தோம். கண்டனம் தெரிவிச்சு அந்த எந்த சம்பந்தப்பட்ட டிப்போக்கெல்லாம் போன் போட்டு பேசி எச்சரிக்கை விட்டோம். நம்ம தொடர்ச்சியா இல்லை, அதுக்கான இப்ப நேரம் இப்பதான் கூடி வந்ததுன்னு நினைக்கிறேன். தொடர்ச்சியா இப்போ எங்களுக்கு எப்போ தொடர்ச்சியா அந்த கோபம் இருந்தது எங்களுக்கு. ஏன்னா அவங்க அந்த ஓட்டுநர் நடத்துகிற நேரம் கொடுத்து பார்த்தோம், நம்ம அவங்கள சொல்லி பார்த்தோம். அதுக்கான சரியான பதில் சொல்ற மாதிரி தெரியல யாருமே. கேட்டால் என்ன சொல்றாங்கனாக்கா இடம் இல்லை, அது அப்படி ஒரு காரணமே கிடையாது. நாங்கள் பல பேருந்தை சுட்டி காட்டி காமிச்சிருக்கோம். அப்போ சார் தீர்மானிச்சோம், இது கொஞ்சம் நம்ம கண்டிப்பாக முன்னெடுத்து ஆக வேண்டிய சூழல். திருவண்ணாமலை பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு தெலுங்கு மயமாக மாறிட்டு இருக்கு. அங்கே அருணாச்சலம் திருவண்ணாமலை வந்து அண்ணாமலை அருணாச்சலம்ன்றாங்க, திருவண்ணாமலை என்ற ஊரையே அருணாச்சலம் பேரை மாத்துறாங்க. நான் கடந்த வாரம் வேலூர் போயிருந்தேங்க. அங்கே வேலூர்ல நிற்கிறேன், அந்த திருவண்ணாமலை வேலூர் டு திருவண்ணாமலை அந்த போற தனியார் பேருந்தாகட்டும் அரசு பேருந்தாகட்டும் அந்த கண்டக்டரே கத்துறானுங்க. என்னன்னு கூப்பிடுறாங்க, அருணாச்சலம் அருணாச்சலம் அப்படின்னானுங்க. அப்புறம் நான் அங்கே போய் சண்டை போட்டேன். நான் என்னங்க திருவண்ணாமலை காலங்காலமா திருவண்ணாமலை சொல்றோம், அருணாச்சலம் கூப்பிடுற வெக்கமாலியான்னு கேட்டேன் நான். சரி, நம்ம உடன் வந்த நண்பர்கள்லாம் எங்க பார்த்து சண்டை போடுறீங்க தேவையில்லைன்னு கேள்வி எழுப்புறாங்க. அது இயல்பா கோபம் வருது. அது இதற்கு காரணம் நம்ம தெலுங்கு மட்டும் நினைக்கிறோம், ஆட்சியாளர்கள் தான் நினைக்கிறோம். ஆட்சியாளர்கள் மட்டும் இல்லைங்க, இயல்பாவே வந்து பிழைப்புக்காக சில பேர் வந்து இந்த வருமானத்துக்காகவும் அவங்க ஆட்டோமேட்டிக்கா தெலுங்கு இழுத்து விட்டுறாங்க, தெலுங்கு மாத்த பாக்குறாங்க. அப்போ என்னடா அது, அங்க பார்த்தா அருணாச்சலம்ன்றானுங்க, இங்க பார்த்தா தமிழ்நாடு காணோம் அப்படி இயல்பா கோவம் வந்து அந்த கோவத்தை வெளிப்படுதான் இந்த போராட்டங்க.
இல்ல, ஒரு சில இப்ப உங்களுடைய காணொலிகள் எல்லாம் வந்து நம்ம கூட பதிவிட்டு இருந்தோம். ட்விட்டர்ல எல்லாம் போகும்பொழுது வைரல் ஆச்சு. அதுல ஒரு சில பேர் வந்து அதுலயே அரசு பேருந்து கழகம்னு தமிழ்ல தானே எழுதியிருக்கு, அப்பவே அது தமிழ் பேருந்து தான், அது நம்ம கர்நாடகால இருந்து பார்க்கும்போது புரியுதே, அப்புறம் ஏன் மறுபடியும் தமிழ்நாடுன்னு எழுதணும் அப்படிலாம் கேள்வி கேட்டிருக்கிறாங்க.
இல்ல, அப்படி பேசுறவங்க வந்து இந்த திராவிட உடன்பிறப்புகளாக தான் இருப்பாங்க, இந்த 200 ரூபாய் ஓபிக்கு தான் இருப்போம். என்ன காரணம்னாக்கா, ஏங்க நான் தான் சொல்றேன், பிற மாநிலங்கள்ல வந்துட்டு கர்நாடகான்னு போடுறான், ஆந்திரா, கேரளா, அவன் மாநிலத்தை ஹரியானா, மகாராஷ்டிரான்னு சொல்லிட்டு அவன் மாநிலத்தை முன்னிலைப்படுத்தி போடும்போது தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க மட்டும் தமிழ்நாடுன்னு போக என்ன வலிக்குதா உனக்கு? எங்க வலிக்குது உனக்கு? அப்படி எழுத்து இது ஆதரவு கொடுக்காம எழுத்து பேசுறானாக்கா அவன் கண்டிப்பா தமிழனா இருக்க மாட்டான். அவனுடைய பிறப்பு சந்தேகமா இருக்கும் நமக்கு. கண்டிப்பா ஒரு மாற்று மொழி சேர்ந்த தெலுங்குனா தான் இருப்பான் அவன்.
ஏன்னா இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டை ஆளுறது வந்து ஒரு தமிழன் கிடையாதுங்க. கண்டிப்பா ஒரு ஸ்டாலின் வந்து மாற்று மொழியாளர், அவரு தெலுங்கர். இயல்பா அவருக்கு அந்த பற்றுல வர வாய்ப்பே கிடையாது. ஸோ நான் பிறப்பால் தமிழ்ன்றதாலே எனக்கு அந்த இயல்பா அந்த கோபம். நான் கர்நாடகத்தில் பிறந்து வந்ததா கூட என்னடா மற்ற மாநில பிறந்த எல்லாமே சரியா இனப்பற்றோட நடந்து கொள்றாங்க, நம்ம மாநில பேருந்து மட்டும் இப்படி தமிழ்நாடு இல்லாம இருக்கே, மொட்டையா இருக்கே அப்படின்ற மாதிரி இயல்பா அந்த கோபம் வரதான் செய்யுது.
ஓகே, இல்ல உங்களுடைய இனப்பற்று அப்படிங்கிறது ஒரு புறம் புரிந்து கொள்ள முடிகிறது. அதே சமயத்துல நீங்க இப்ப இருப்பதோ கர்நாடகத்துல, கர்நாடகாவுல தமிழர்களாக கர்நாடக தமிழர் பாதுகாப்பு இயக்கத்துல இருக்கிறீங்க.
ஆமாங்க,
அப்ப இங்க பாத்தீங்கன்னா இந்த இப்ப நீங்க சொல்ற இந்த இனப்பற்றோ கோபமோ வந்து இது போன்ற ஒரு போராட்டத்தை தமிழ்ல அமைப்புகள் இல்ல தமிழ்ல மாபெரும் கட்சிகள் இருக்கு, தமிழ் தேசிய கட்சிகள் இருக்கு, மாபெரும் அமைப்புகள் இருக்கு, தலைவர்கள் இருக்கிறாங்க. அவர்கள் முன்னெடுக்கிறதுக்கான ஒரு, அவர்கள் நிறைய பேசியிருக்காங்க. ஆனா இது போன்ற ஒரு களத்துல இறங்கி அதை செயல்பாடா செய்து அதை ஒரு இந்த அளவுக்கு ஒரு பேசு பொருளா மாத்தினது இல்லை. அப்படிங்கும்போது நீங்க அதை செஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறதுனாலதான் இதை கேட்கிறேன். இது ஏன் தமிழகத்துல தமிழ்நாட்டுல இது ஏன் நடத்தப்படல, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கல, இது நீங்க நடத்த வேண்டிய சூழல் உருவானதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அது தமிழ்நாட்டில் தமிழ் அமைப்பு தலைவர்கள் முன்னெடுக்கணும். முன்னெடுக்காத பல காரணங்கள் இருக்கலாம். ஏன்னா தமிழ்நாடு தொடர்ச்சியா தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனை போனால் 9 பிரச்சனை வந்துட்டே இருக்கும் வரிசையா. அதனால கூட அவங்க ஒவ்வொரு பிரச்சனையும் போராட வேண்டிய சூழல் கட்டாயம் தள்ளப்பட்டிருக்காங்க தமிழ் அமைப்புகள், தமிழ் தலைவர்கள். அதனால கூட அதை இதுல கவனம் செலுத்தாம இருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன் நான். ஆனா கண்டிப்பா எல்லோருடைய மனசுலயுமே இந்த போராட்டத்தை முன்னெடுக்கணுன்ற ஒரு எண்ணம் இருந்து கொண்டு இருந்தது. அது நமக்கு வெளிப்படையா தெரியும் நமக்கு. நான் இங்க எடுக்க வேண்டிய காரணம்னாக்கா, நான் வந்து ஒரு கன்னட அமைப்பு, கன்னட மக்களின் பாதுகாப்பு தலைவர் கிடையாதுங்க. கர்நாடகத்தில் இருக்கும் தமிழர்களின் பாதுகாப்பு, அது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த உலகத்தின் எந்த மூலையில தமிழர்களுக்கும் தமிழ் உரிமைக்கும் ஒரு பாதிப்பு என்றாலும் குரல் கொடுக்க வேண்டியது ஒவ்வொரு தமிழின் கடமை. இங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, எங்கு பிறப்பினும் அயலான் அயலான்னு சொல்றாங்க இல்லையா, அது போல சாரி, எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானே அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு சொல்ற போல, நான் கர்நாடக மாநிலத்தில் பிறந்து வாழ்ந்தாலும் தமிழன் தமிழன் தான். என்னை வந்து கர்நாடகா ஏற்றுக்க மாட்டான். கன்னடர்களின் பாதுகாப்புக்காக கன்னட அமைப்புகள் இருக்குது. நான் இங்குள்ள தமிழ் நலனுக்காகவும் அயலுக்கு வெளி மாநிலங்களிலேயோ வெளிநாடுகளிலிருந்து தமிழர்கள் வந்தாலும் சரி, முதல்ல தமிழ் உரிமைகளுக்காக குரல் கொடுக்க வேண்டியது நம்முடைய கட்டாயம். அது நம்முடைய இனத்தின் மீதும் மண் மீதும் மக்கள் மீதும் கொண்ட வெளிப்பாடு தாங்க, அன்பின் வெளிப்பாடு தான்.
ஓகே, இப்ப இந்த போக்குவரத்து இந்த விவகாரம் பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு தரவுகள் கொடுக்கப்படுது. இன்றைக்கு திமுகன்னு நீங்க சொல்றீங்க, மாற்று மொழின்னு சொல்லக்கூடிய பிறமொழியாளர்னு சொல்லக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் மட்டும் இல்லாம 2012 காலகட்டத்திலையும் இதே பிரச்சனை போக்குவரத்து கழகத்துல தமிழ்நாடு, அதுக்கு முன்பு நிறைய உங்களுக்கு தெரியும், 20க்கு மேற்பட்ட 20+ போக்குவரத்து கழகங்கள் வந்து தனித்தனியா பிரிஞ்சு இயங்கிட்டு இருந்திருக்கும்.
ஆமா, சேரன், பல்லவன், தந்தை பெரியார் போக்குவரத்து கழகம், பட்டுக்கோட்டை அழகிரி, பல்லவன், இப்படி பல இருந்தது.
சேரன், பாண்டியன்,
ஆமாங்க, ஜே ஜே டிரான்ஸ்போர்ட்.
ஆமா அப்படி இருந்தது. ஆனா அதன் பிறகு சுந்தரலிங்கனார் போக்குவரத்து கழகம் உருவாகும் பொழுது அது ஒரு பிரச்சனையா மாறிச்சு அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க.
திராவிட அமைப்பு தலைவர்கள் பேர்ல இருந்தா பிரச்சனை கிடையாது. தந்தை பெரியார் போக்குவரத்து கழகமோ எம்ஜிஆர் டிரான்ஸ்போர்ட்டேஷன், ஜே ஜே கருணாநிதி அப்படி அந்த பேர்ல இருந்தா பிரச்சனை கிடையாது. இந்த தமிழகத்தின் தலைவர்கள் பேர்ல இருந்தாக்கா அவங்களுக்கு கண்டிப்பா பிரச்சனை தான். ஜீவானந்தம் ஜீவா பேர்ல இருந்தது, சுந்தரலிங்கம் அந்த பேர்லாம் வந்தா கண்டிப்பா அதை ஏத்துக்க முடியாது இவங்களால.
அதன் பிறகு கருணாநிதி திருப்பி ஒரு விஷயத்த டேக் டவுன் பண்ணாரு. அண்ணா பெயர்ல இருந்த போக்குவரத்து கழகத்தையோ பெரியார் பெயர்ல இருந்த போக்குவரத்து கழகம்லாம் நீக்கினாரு அதிரடியா.
சரி,
சுந்தரலிங்கனார் போக்குவரத்து கழகம் பிரச்சனையானதுக்கு பிறகு உடனடியா கலைஞர் வந்து அதை செஞ்சாரு.
இல்ல அதுக்கான காரணமே அதான், தமிழ் அடையாளம் இருக்கக்கூடாதுன்னு தான் இவர் மொத்தமா நீக்கிறது. இப்ப நீங்க அவங்க அண்ணா பெரியார்ல இருந்து பிரச்சனை கிடையாது.
ஓ
தமிழ் தேசிய தலைவர்கள் பெயர்ல, நம்ம தமிழகத்தின் தலைவர்கள் பெயர்ல கொண்டு வரும்போது அவங்களுக்கு பிரச்சனை. அந்த அடையாளங்கள் இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் வந்து ஒட்டுமொத்தமா பொதுவாக எடுக்கிற மாதிரி எடுத்தாங்க. தமிழ்நாடு அரசு போக்குவரத்துக்காக மாத்துனாங்க. அப்படி பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாடுன்றது இன்னைக்கு இவங்க திமுக அரசு முத்தமிழ் அறிஞர்னு சொல்றாரு இல்லையா கருணாநிதி, அவருடைய பிள்ளை தானே ஸ்டாலின். ஏன் இன்னைக்கு அதை செய்யலாமே, தமிழ் நலனுக்காக செய்யலாம் இல்லையா? தமிழ் அடையாளத்தை ஏன் அழிக்கிறாரு? ஒரு சிலர் சொல்றாங்க அதுல அதிமுக ஆட்சியில தான் வந்து இத
எஸ், நான் அந்த தரவு தான் சொல்ல வந்தேன். அதிமுக ஆட்சியில அதன் பிறகு 2017 மறுபடியும் இது பேசு பொருளானது.
சொல்லுங்க.
அந்த ஒரு காலகட்டத்திலேயே வந்து இந்த தமிழ்நாடு அரசு அப்படிங்கிறது தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம்ங்கிறதுல தமிழ்நாடு அந்த காலகட்டத்திலே நீக்கம் பெற்று விட்டது. இடையில ஒரு 13 ஆண்டுகளுக்கு பிறகுதான் இப்போ தமிழர்கள் வந்து தமிழ் தேசியவாதிகள் குறிப்பா இந்த பிரச்சனையை எழுப்புறாங்க. அது ஏன் திமுக ஆட்சியில மட்டும் குறிப்பிட்டது செய்யறாங்கன்னு ஒரு கேள்வி வருது.
அது என்ன பாத்தீங்கன்னா அந்த காலகட்டம் பாருங்க, நீங்க 2009க்கு பிறகு பாத்தீங்கன்னா இந்த ஈழ இனப்படுகொலை, ஈழ இனப்படுகொலை நடந்த காலகட்டம் 2009 2010. நம்ம தொடர்ச்சியா வந்து இந்த 2009க்கு பிறகு ஒரு 5 ஆண்டு காலம் இந்த தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆகட்டும், அதே போல முல்லை பெரியாறு, காவேரி, அது இதுன்னு பல பிரச்சனைகள் தொடர்ச்சியா ஈழ போர்க்குற்றவாளி அதுக்காக போராட்டு வந்தோம். அதே மாதிரி இந்த தொடர்ச்சியா தமிழக பிரச்சனை எக்கச்சக்கமான வரிசை கட்டி இருந்தது நமக்கு. நம்ம அதுக்காக போராடுறதுக்கே நம்ம கவனம் செலுத்தி கொண்டிருந்தோம். இந்த எழுவர் விடுதலை, அதே போல வந்து மரண தண்டனை ஒழிப்போம், மனிதனையும் காப்போம்னு சொல்லிட்டு இந்த பேரறிவாளன் இவங்கெல்லாம் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் மரண தண்டனைக்காக ஒழிப்பாக போராடணும், அதை மீட்பதற்காக. அதன் பிறகு அந்த எழுவர் விடுதலைக்காக போராடணும். அது தொடர்ச்சியா ஸ்டெர்லைட்ல இருந்து தூத்து எக்கச்சக்கமான பிரச்சனைகள் நமக்கு. சாத்தான்குளம் தந்தை மகன், ஆமா, ஜல்லிக்கட்டு, தொடர்ச்சி எக்கச்சக்கமான பிரச்சனைகள்.
ஜல்லிக்கட்டு போராட்டம் வந்திருந்தது.
நம்ம இதுல போராடுறதுக்கு நேரம் சரியா இருந்தது, அதெல்லாம் நம்ம கவனிக்கல, நம்ம கவனிக்க தவட்டோம்னு நினைக்கிறேன். இப்பயும் பிரச்சனை தமிழகம் இருந்து கூட தான் இருக்குது. இப்போ நம்ம ஒவ்வொன்றா களை எடுக்க வேண்டிய கட்டாயம்ங்க இது. இப்போ திராவிடத்துக்கு அழிவு காலம் நெருங்கி போச்சு, இப்போ தமிழ் தேசியத்தை எழுச்சி காலம்னு நினைக்கிறேன் நான்.
ஓகே, பிராக்டிக்கலா நீங்கள் செய்தது ஒரு கவன ஈர்ப்பை கொடுத்திருக்கிறது, பேசுபொருளாகி இருக்கிறது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இருப்பினும் இந்த பேருந்துகளில் போயிட்டு அதை வந்து அங்க நீங்க தமிழ்நாடுன்னு எழுதுறதுனாலயோ இது வந்து அரசுக்கு எப்படி அழுத்தமாக மாறும்? அரசுக்கு அழுத்தம் கொடுக்கணும்னா மாபெரும் தமிழ் அமைப்புகள் இதை வந்து ஒரு ஒரு வலுவான ஒரு போராட்டமாக முன்னெடுத்து அரசுடைய போக்குவரத்து கழகத்துடைய தினசரி பணிகளே ஸ்தம்பிக்கிற அளவுக்கு இருந்தா தானே இது வந்து ஒரு அவங்க கன்சிடர் பண்ணுவாங்க இதை பற்றி. அப்படியாக இல்லாம
கண்டிப்பா. என்ன விஷயம்னாக்கா, இப்போ ஒரு தமிழ் சார்ந்த போராட்டங்கள் இதெல்லாம் நம்ம தமிழ்நாட்டுல செய்யலாம், கர்நாடகத்துல செய்ய முடியாது. கர்நாடகா தமிழ்ல பேப்பர் வந்து எடுத்து இங்க அடிச்சு எடுத்துருவாங்க, மேட்டர் விடுவாங்க. அது போன்ற இடத்துல நம்முடைய அமைப்பு துணிஞ்சு செயல்பட்டுக்கு காரணம்னாக்கா, இது தமிழ்நாட்டை ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். இது கண்டிப்பா தேர்தல் காலத்துல பெரும் பேசு பொருள் ஆகும். இப்போ TN24 media இந்த சேனல் மூலியமா நான் கோரிக்கை வைக்கிறேன்னா, தமிழ் அமைப்பு, தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ் தேசிய அமைப்புகள், தமிழ் தேசிய கட்சிகள், அந்த தலைவர்கள் எல்லாருக்குமே என்ன கோரிக்கை வைக்கிறேன்னா, பொதுமக்கள் உட்பட கண்டிப்பா இதை நீங்க எல்லாமே ஒன்று சேர்ந்து அங்க போராடணும், போராடி தமிழ்நாடுன்னு கொண்டு வரணும். அதுல கண்டிப்பா மாற்றம் வரும்னு நினைக்கிறோம். ஏன்னா இப்போ தேர்தல் நெருங்கி வருது. இந்த நேரத்துல நம்ம பேசும் பொருளாக்குனாக்கா கண்டிப்பா அவங்க வேற வழியே இல்லாம தமிழ்நாடு சேர்த்தது ஆகணும். நமக்கு கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். தமிழ்நாட்டு அரசு, தமிழ்நாடு கூட கிடையாது, தமிழ்நாட்டு அரசு போக்குவரத்து கழகம் அப்படின்றத கண்டிப்பா மாத்துவாங்க. நாங்க இப்போ தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் புகார் கொடுத்திருந்தாங்க இங்க பெங்களூர்ல. இங்க இருக்கிற அந்த போக்குவரத்து கழக மேலாளர் வந்து லோக்கல் ஸ்டேஷன்ல புகார் கொடுத்திருந்தாங்க. அவங்களை கூப்பிட்டு விசாரிச்சாங்க. நம்ம அதுக்கான முறையான பதில் கொடுத்துருக்கோம். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா அதே இந்த போராட்டம் இதோட ஓய்ந்து போவது கிடையாது. அவங்களுக்கு நம்ம தமிழக அரசுக்கு வேண்டுகோளும் வைக்கிறோம், அதே சமயம் எச்சரிக்கையாகவும் சொல்றோம். என்ன காரணம், தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் இந்த போக்குவரத்து கழகத்துல என்னால் மாற்றம் கொண்டு வர முடியுமான்னு எனக்கு தெரியாது. ஆனால் குறைந்தபட்சம் தமிழ்நாட்டிலிருந்து கர்நாடகத்துக்குள்ள என்ட்ரி ஆகிற அந்த பேருந்துகள்ல மாற்றம் கொண்டு வர எங்களால் முடியும் அப்படின்ற ஒரு தெளிவாக சொல்லியிருக்கோம். என்ன காரணம்னாக்கா, இந்த ஒரு மாதம் கெடு விதிக்கிறோம் நாங்க. இந்த ஒரு மாதத்துல வந்து தமிழ்நாடு என்று மாத்தலைனாக்கா நாங்களே வந்து இங்க நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் ஒன்று திரண்டு கண்டிப்பா இங்க இருக்கிற அரசோட அனுமதியோட சரி, அது சட்ட ரீதியா முடியுமான்னு தெரியாது, ஆனா கண்டிப்பா எல்லாத்துக்கும் ஒரு வழி இருக்கு. இந்த வழியை பயன்படுத்தி கொண்டு இந்த இளைஞர்கள் நான் ஒன்றுபட்டு நூற்றுக்கணக்கான திரண்டு அதை வந்து தமிழ்நாடுன்னு தமிழக அரசால எழுத முடியலன்னா கூட பரவாயில்ல, நாங்க வந்து முறையா அதை தமிழ்நாடுன்னு அழகா நாங்க எழுதி அனுப்புறதுக்கு தயாரா இருக்கோம். இரண்டாம் கட்டமா அதை வேலை செய்வோம்.
நீங்க சொல்றது பெங்களூர்ல இருந்து கர்நாடகால இருந்து புறப்பட்டு வர்ற தமிழ் பேருந்துகள்ல அதை எழுதக்கூடிய அந்த முன்னெடுப்பை எடுக்கிறேன்னு சொல்றீங்க.
ஆமாங்க.
ஓகே, என்ன விசாரிச்சாங்க? நீங்க உங்க மேல அங்க கொடுக்கப்பட்ட புகார் என்ன, நீங்க என்ன பதில் கொடுத்திருந்தீங்க?
இல்லை, அது அந்த அதாவது நீங்க எதுக்கு அங்கே போராட்டம் பண்றீங்க, இது தமிழ்நாடு அரசு பஸ்ஸு, நீங்க தமிழ்நாடு தானே செய்யணும், ஏன் செய்யறீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், சார் நான் வந்து நான் வந்து ஆக்சுவலாக இங்கே பிறந்து வந்தா கூட நான் வந்து தமிழன். இங்கே கர்நாடகா பஸ்னா KSRT Karnataka road transportation corporation இருக்கு இல்லைங்களா, அதே மாதிரி எல்லா ஸ்டேட்லையுமே அந்தந்த ஸ்டேட்டை முன்னிலைப்படுத்தி இது பண்றாங்க. நான் தமிழ்நாட்டில் மட்டுமே அந்த தமிழ்நாடுன்ற வார்த்தையை போறதுக்கே வலிக்குதுனாக்கா அவங்க தமிழா சார் அப்படின்ட்டு நான் அவர் பேசும்போது இயல்பாகவே எங்களுக்கு அவர் புரிஞ்சுக்கிறாங்க. ஆக்சுவலாக அது நீங்க சொல்றது வந்து உங்களுடைய இனப்பற்றை காட்டுது, நான் அதுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறேன். ஆனால் சட்ட ரீதியாக தவறு நீங்க செய்ய முடியாது, காவல்துறை மூலியமா நீங்க அனுமதி பெற்று, அரசாங்கம் அனுமதி பெற்று ஒரு இடத்துல நீங்க போராடலாம் அப்படின்னாங்க. அப்போ நான் சொன்னேன், சார் நாங்க போராடுறதுக்கு அனுமதி கொடுத்தாக்கா தமிழ்நாடு கவனத்தை ஈர்க்க முடியாது. இந்த பேருந்து போறது ஒரு பக்கம், இங்கேருந்து 4 கிலோமீட்டர் தள்ளி வரதை நீங்க அனுமதி கொடுப்பீங்க. இப்போ Chennai யில் வள்ளுவர் கோட்டம் மாதிரி இங்கே ஃப்ரீடம் பார்க் பகுதியில் போராட அனுமதி கொடுப்பாங்க. நான் அங்கே போராடி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இந்த திராவிட அமைப்புகள் போராடுவாங்க பாருங்க, எங்க தமிழ்நாட்டில் ஏதோ எங்கேயோ பிரச்சனை நடந்தாக்கா இங்க இருக்கிற சில திராவிட அமைப்புகள் கருப்பு கொடியை காட்டிட்டு ஏதோ ஒரு சும்மா அடையாள போராட்டம் பண்ணி பத்திரிகையில பெருசா செய்தி போட்டுருவாங்க, தொலைக்காட்சி வரமா செஞ்சிருவாங்க. அது தீர்வு கிடையாது. நம்ம நேரடியா வந்து களத்துல நின்று தமிழக அரசு கவனத்தை ஈர்க்கிற மாதிரி செஞ்சால் மட்டும்தான் அந்த போராட்டத்துக்கு வெற்றி. அந்த காவல்துறை செஞ்சார். நாங்க சொல்றது எங்களால எந்த பேருந்துகளுக்கோ பயணிகளுக்கோ ஆபத்து ஏற்படாது. இது முழுக்க முழுக்க தமிழ்நாடு கவனத்தை ஈர்க்க மட்டும்தான் அந்த செயல். அது மட்டும் அல்லாமல் நாங்க வந்து அங்க வந்து மைக்கு போட்டு நூற்றுக்கணக்கான இளைஞர்களை திரட்டி கொண்டு ரோடெல்லாம் பிளாக் பண்ணிக்கின்னு நாங்கள் போராட்டம் பண்ற இது கிடையாது அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டோம். அப்போ அவங்க மீண்டும் சரி நீங்க எப்போ எத்தனை மணிக்கு வரும்னு கேட்டாங்க. நாங்கள் ஒரு 12 மணிக்கு வரும் சொல்லி, ஆனாலும் அந்த திட்டமிட்ட இடத்துல நாங்கள் போராட்டம் செய்யலை. என்ன காரணம்னாக்கா அன்னைக்கு காலையில ஒரு 8 மணிக்கெல்லாமே வந்துட்டு ஒரு 6-7 வேன் நிற்க வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 60-70 போலீஸ்காரங்க காவலுக்கு பாதுகாப்புக்கு போட்டிருந்தாங்க. நாங்கள் அந்த இடத்துல இப்போ போராட்டம் செய்யலை, ஒரு மாற்று இடத்துல செஞ்சோம். மாற்று இடத்துக்கு நம்ம கவனத்தை இருக்க தான் ஒரு நாள் முழுக்க செய்து நம்ம இது செய்யணும்னு அவசியம் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 40-50 பஸ்ஸுகளுக்கு நம்ம இப்படி எழுதி துண்டறிக்கை கொடுத்து இது ஒரு செய்தி ஆக்கணும், தமிழ்நாடு அரசு கவனத்தை ஈர்க்கணுன்ற நோக்கம் மட்டும்தான். அதனால ஒரு 40-50 பேருந்துகளுக்கு நாங்கள் ஸ்டிக்கர் ஒட்டி அனுப்பிச்சிருக்கோம்.
ஓகே, ரொம்ப மிக ஒரு முக்கியமான ஒரு பேசுபொருளாக கவன ஈர்ப்பாக தான் இது இருந்திருக்கு நீங்கள் முன்னெடுத்த இந்த போராட்டம் அப்படிங்கிறது. அதே சமயத்துல கர்நாடக தமிழர் பாதுகாப்பு இயக்கமாக கர்நாடகாவிலிருந்து இப்படியான போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறீங்க. ஏற்கனவே கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் காவிரி சம்பந்தமான இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனால் நீங்கள் கர்நாடக அரசை குறிவைத்தோ இல்ல கர்நாடக மாநிலத்தை குறிவைத்தோ இந்த போராட்டத்தை நடத்தவில்லை. தமிழ்நாடு அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டிய வகையில, கவன ஈர்ப்பு செய்ய வேண்டிய வகையில இதை முன்னெடுத்திருக்கிறீங்க. இதே மாதிரி இந்த காவிரி பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியான சிக்கல்கள் இருக்கும் பொழுது அங்க இருக்கிற தமிழர்களுக்கு இது தொடர்பான ஒரு அச்சுறுத்தலோ அல்லது என்ன மைண்ட் செட்ல இருக்கிறாங்க அங்க இருக்கிற தமிழர்கள் காவிரி தொடர்பான பிரச்சனைக்கு?
இங்க அதாவது இப்போ இந்த கர்நாடக மாநிலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா காவேரி இஷ்யூ 91ல ஏதோ நடந்துச்சு. அப்போ நம்ம சரியா ஒரு விழிப்புணர்வு இல்லை, ஏதோ நிறைய உதவ வாங்கிட்டோம். ஆனா இனி வரும் காலங்கள்ல வந்து அடி வாங்குற நிலைமை நம்ம கிடையாது. யார் எந்த ஆயுதத்தை தூக்குறாங்களோ நம்ம அந்த ஆயுதத்தை தூக்குற அளவுக்கு நமக்கு இளைஞர் விழிப்புணர்வு இருக்குது, ரொம்ப வலிமையா இருக்கும். ஒவ்வொரு பகுதி வாரியா இளைஞர்கள் தெளிவா இருக்காங்க. நாங்க பல பகுதியில் இளைஞர்களை உருவாக்கி வச்சிருக்கோம் நம்ம. அதனால யாரும் வன்முறைக்கு போறது கிடையாது, ஒரு தற்காப்பு. எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் எதிர்கொள்ள இங்க கர்நாடக தமிழர்கள் தயாரா இருக்கும். நம்ம தமிழ்நாட்டு அரசை யாரும் நம்பி கிடையாது. தன் கையை தனக்கு உதவின்ற மாதிரி எங்களுடைய பிரச்சனையை எதிர்கொள்ள நாங்கள் தயாரா இருக்கோம். தமிழ்நாட்டில் வந்து இப்போ திராவிட அரசுன்றதால ஒன்றும் அவங்க செய்ய போறது கிடையாது. இன்னொரு அறிக்கை விடுவாங்க, ஒரு கண்டன அறிக்கை விடுவாங்க, அதை முடிஞ்ச போகுது. ஆனால் இங்கே தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நாங்கள் அதுக்கான தயாராகவே இருப்போம் நம்ம எப்பயுமே. இப்போ காலம் கொஞ்சம் மாறி இருக்குது. இங்க இருக்க கன்னட இணக்கமாக இருக்காங்க கொஞ்சம். ஒரு சிலர் அந்த இனவெறியில இருக்க தான் செய்யறாங்க. அது சில அதெல்லாம் கொஞ்சம் காலம் பிடிக்கும் அந்த மாற்றம் கொண்டு வர்றதுக்கு. நம்ம கொஞ்சம் இணக்கமாக இருக்கோம்.
ஓகே, நிறைவாக ஒரு கேள்வி. இங்க தமிழ்நாட்டுல தமிழ் மக்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு, நாள்தோறும் போராட்டங்கள் இருக்கு, தினந்தோறும் ஏதோ ஒரு பிரச்சனையை சந்திச்சுட்டே இருக்காங்க. ஆனா அதனால நீங்க சொல்றது மாதிரி அவங்க வேற விஷயங்களை பற்றி கவலை கொள்வதோ அதுக்கு ஒரு போராட்டம்னு போயிட்டு முன்னாடி நிக்கிறதோ அவங்க மனநிலையில அது செய்ய முடியாத ஒரு சூழல் இருக்கு.
கண்டிப்பா
அன்லஸ் அது அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா மாறினாதான் அது போராட்டத்துக்கு முன் வருவாங்க. அப்போ அங்க கர்நாடகால இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு வேற எந்த சிக்கல்களும் பெருசா இல்லையா?
கண்டிப்பா.
தமிழ்நாட்டை நோக்கி ஒரு ஒரு போராட்டத்தை, கவன ஈர்ப்பு போராட்டத்தை நடத்துற அளவுக்கு உங்களுக்கு அந்த அளவுக்கு அங்க வெறும் பிரச்சனை இல்லாம இருக்குதா அப்படிங்கிற கேள்வி.
இல்ல, ஒரு பிரச்சனை இருக்கு, ஒரு பிரச்சனை இருக்கு. அத ஆக்சுவலா அந்த பிரச்சனை தீர்வு எங்களால காண முடியாது. தமிழ்நாட்டுல இருக்கிற தலைவர்கள் தான் செய்யணும். இந்த கன்னட கொடியை கட்டிட்டு போறாங்க பாருங்க, அது அவங்களுடைய உரிமை, அவங்க மண்பற்று பாசம். இந்த கன்னட கொடியை வந்து இந்த ஐயப்பன் கோயிலுக்கு ஓம் சக்தியை கட்டிட்டு போறாங்க பாருங்க, அது கட்டிட்டு போறாங்க. ஆனா அந்த கட்டிட்டு போறவங்க என்ன செய்யறாங்கனாக்கா, அங்க போயிட்டு யாரோ ஒரு சில கொடி அவங்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அதை இங்க வந்து அந்த கன்னடர்கள், இந்த சில இன வெறியர்கள் இங்க வந்துட்டு என்ன பண்றாங்க, இந்த தமிழ்நாட்டுக்கும் கன்னடருக்கும் பிரச்சனை, தமிழர்கள் போட்டு அடிக்கிறாங்கன்ற மாதிரி ரொம்ப வதந்தியை கிளப்பி ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டு இருக்கிறாங்க. சமீபம் அதான் ஓடிட்டு இருக்குது. அது நமக்கு நான் பார்த்தா மிகுந்த கோபம் வருது. இந்த தமிழர்கள் ரொம்ப தரைக்குறவா பேசி விமர்சனம் பண்ணிக்கிட்டு, தமிழ்நாட்டுக்கு நிறைய வேலைகள் இருக்குது, தமிழக அரசுக்கு பெரிய வேலைகள் இருக்குது. தினம் தினம் தமிழர்களை வந்து இந்த சமூக வலைதளங்கள்ல இழிவுபடுத்தி அசிங்கப்படுத்தி தரக்குறைவான வார்த்தைலாம் பேசிட்டு இருக்காங்க சமூக வலைதளங்கள்ல. இதே தமிழ்நாட்டுல வந்து தமிழராக இருந்து கொண்டு பிற மொழி ஆட்களை யாராவது விமர்சனம் பண்ணிட்டாக்கா உடனே வழக்கு பாயும், சிறை உள்ள தூக்கி போடுவாங்க. ஆனா இங்க கன்னடர்கள் நிறைய சில பேர் இன வெறியர்கள் சோசியல் மீடியா கையில் இருக்குன்ற பேர்ல தரக்குறைவா தமிழை இழிவுபடுத்தி அந்த கொடியை சொல்லிட்டானுங்க, கட்டின்னு வர என்ன முடியும் புடிங்கடா அந்த அசிங்க அசிங்கமா பேசுறாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு கோவம் தான் வருது. என்ன பண்றது, யார்கிட்ட முறையிடுறது? இங்க காவல்துறை கூப்பிட்டா சொன்னாக்க என்ன செய்வாங்க தெரியுங்களா? காவல்துறை கூப்பிட்டு பஞ்சாயத்து பண்ணி பேசி விட்டுருவாங்க. ஆனா தமிழ்நாடு நினைச்சா, தமிழ்நாடு அரசு நினைச்சாக்கா அந்த உங்க இனப்பட்டு அங்க இருக்கட்டும், கொடியை கட்டிட்டு வர்றது தவறு, அதனால பல பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற அரசாங்கம் நினைச்சா நீங்க ஆன்மீக சுற்றுலா பயணம் வாங்க, வந்து போங்க, கன்னடம் பேசுங்க, கன்னடத்தோட போடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, கன்னடத்துல பேசுங்க, வந்து போங்க. ஆனால் அந்த கொடியை கட்டு வந்தா பல பிரச்சனை உருவாகுது. இந்த கொடி பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணணும். தமிழக அரசு தான் கோரிக்கை வைக்கிறேன். அது தமிழக அரசு காதுல சொல்றது சிவடங்காதுல சொல்றது ஒண்ணுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா நம்ம தமிழ் தேசிய காலம் வரும், அப்பதான் அதுக்கான மாற்றங்களை கொண்டு வர முடியும். மற்றபடி இங்க தமிழ் அமைப்புகள், கன்னட அமைப்புகள், வாட்டாள ஆகட்டும், நாராயணகவுடா போன்ற ஆட்கள்லாம் இருக்காங்க. ஸோ தமிழர்களுக்கு அவங்களுக்கு சின்ன சின்ன கருத்து முரண்கள் இருந்தது. இப்போ அதெல்லாம் கொஞ்சம் நாம இந்த கன்னட தமிழ் ஒற்றுமை மாநாடு இதெல்லாம் செய்து கொஞ்சம் அந்த பிரச்சனைகளை ஓரளவுக்கு குறைச்சி, பிரச்சனை குறைஞ்சிருக்கு.
குறைஞ்சிருக்கு. ஓகே, நீங்க இறுதியாக தமிழ் தலைவர்கள், இப்போ உதாரணமாக தமிழ் தேசிய அமைப்புகள் வைத்திருக்கக்கூடிய பேரியக்கத்தினுடைய தலைவர் மணியரசன் ஆகட்டும், ஒன்று தமிழ் தேசிய அரசியல் கட்சியாக பிரகடனப்படுத்தி இருக்கிற நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் ஆகட்டும், இன்னும் பல தமிழ் தேசியம் சார்ந்து இயங்கக்கூடிய தமிழர் வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன், தமிழ் கட்சிகளாக இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி ஆகட்டும், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, நிறைய தமிழ் தலைவர்கள் இருந்த வண்ணம் இருக்கிறாங்க. இதுல குறிப்பாக தமிழ் தேசியத்தை வலுவாக முன்னெடுக்கக்கூடிய தலைவர்கள் கிட்ட, சீமான், மணியரசன் உள்ளிட்டோர்கிட்ட நீங்க முன்வைக்கிற அடுத்தது இதை அட்ரஸ் பண்ணணும், இது குறித்து நீங்க கவனிக்கணும், குறிப்பாக இப்போ இருக்கிற அந்த போக்குவரத்து கழக பிரச்சனையாகட்டும், அது போன்ற எந்த பிரச்சனையும் நீங்க வலுவாக அவர்களிடம் சொல்லணும்னு நினைக்கிறீங்க, கோரிக்கையாக அல்லது நினைவூட்டலாக எதை சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இங்க கர்நாடகத்தில் தமிழ் பிரச்சனைகளா எப்படிங்க?
அதை சொல்லி.
கர்நாடகத்தில் இருக்கிற தமிழ் பிரச்சனைகளா, ஒட்டுமொத்த தமிழுக்கான பிரச்சனைகள்?
இல்ல, இப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற தமிழர்கள் பிரச்சனை, தமிழர்களுக்கான பிரச்சனை.
ஆமா ஆமா, அது கண்டிப்பா கோரிக்கை வச்சே ஆகணும். ஆமா ஆமா, அது நான் என்னதான் கர்நாடகத்துல பிறந்து வளர்ந்திருந்தாலும் என்னுடைய பூர்வீகம் பார்த்தீங்கன்னாக்கா திருவண்ணாமலை. திருவண்ணாமலை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நாங்கெல்லாம் வந்து ஊருக்கு எப்போ போனாலுமே வந்து அந்த காலையில கோயிலுக்கு போயிட்டு கும்பிட்டு வந்துருவோம் இயல்பா. ஆனால் கோயிலுக்கு போக முடிய மாட்டேங்குது. ஊருக்கு போனால் அந்த 3 மணி நேரம் 4 மணி நேரம் கியூ நிற்க வேண்டியதாகுது. அங்கே இறங்கணுன்னே அந்த கோயில் பக்கம் போனால் ரெண்டி ரெண்டின்றானுங்க, ஏன் ரூம் கவாலான்றானுங்க. அது திருவண்ணாமலையா ஆந்திராவான்னு தெரியல. அது இங்க கர்நாடகா கூட கன்னடம் பேசுறாங்க, தமிழும் பேசுறாங்க. அது அப்படி ஒரு உடனடியாக இந்த மாதிரி பிரச்சனை இல்லைங்க. பிழைப்புக்காக என்ன பண்றாங்க, வருமானத்துக்காக அங்க இருக்கிற லாட்ஜ் உரிமையாளராகட்டும், நிறைய உணவகத்து உரிமையாளராகட்டும், பிழைப்புக்காக தமிழ் கூட போடாம முதல்ல தெலுங்கு போட்டு அப்புறம் ஆங்கிலத்தை போடுறாங்க. திருவண்ணாமலை அந்த பிரச்சனை கொஞ்சம் நம்ம முதல்ல ஒரு உடனடியாக அதை வந்து திருவண்ணாமலை பிரச்சனை கவனம் செலுத்தணும். ஐயா மணியரசன் ஆகட்டும், சீமான் ஆகட்டும், அப்புறம் இந்த அதியமான் போன்ற பர்குணம் சதாசிவம், அப்புறம் ரவிராஜன் போன்ற ஆட்கள், அக்னி சுப்பிரமணியம் போன்ற ஆட்கள்லாம் பல தமிழ் தேசியவாதி நிறைய பேர் இருக்காங்க. எல்லா பேரும் சொல்ல முடியாது. இவங்களுக்கெல்லாம் ஒரு கோரிக்கை வைக்கிறேன், தயவு செய்து இவங்க எல்லாம் வந்து இந்த திருவண்ணாமலை விஷயத்துல கவனம் செலுத்தணும். திருவண்ணாமலை உண்மையிலேயே அந்த தெலுங்குகள்லாம் வந்து நிலத்தை வாங்கி போட்டுட்டு இருக்காங்க எல்லா இடத்துலயுமே. அங்க வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் 5000 போகுதுனாக்கா 10,000 10,000 15,000 வாங்கி போடுறாங்க. அந்த அளவுக்கு நிலைமை போயிடுச்சு. திருவண்ணாமலை நம்ம கையை மீறி போயிட்டு இருக்குது. வெளிப்படையாவே அருணாச்சலம் தான் சொல்றானுங்க.
அங்க அதே போல நம்ம அந்த தமிழர்களுக்கு உண்மையிலேயே எனக்கு திருவண்ணாமலை இருக்கிற தமிழர்களை பார்த்தா வெறுப்ப கோபம் வருது. ஆட்டோ ஓட்டுனா கூட அருணாச்சலாண்டானுங்க, இங்க கோயிலா அப்படின்னாங்க. அவங்க தெலுங்குல பேசுறாங்க வேற, ரெண்டி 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 அப்படின்ட்டு தெலுங்குன்றானுங்க, உள்ள வந்து உட்காருன்றாங்க, ரெண்டின்றாங்க. இவங்க தெலுங்கு கத்துக்கிறாங்க நம்ம ஆளுங்க. அந்த மாதிரி ஒரு திருவண்ணாமலை முழுக்க முழுக்க தெலுங்கு மயம் மாறிட்டு இருக்குது. இந்த திருவண்ணாமலை கவனம் செலுத்தணும். கண்டிப்பா இது குறித்து ஒரு அதிகமான பருவம் சதாசிவம் போனாக்கள்லாம் வந்து அண்ணா இவங்கெல்லாம் வந்து அடுத்த கட்டமா அந்த திருவண்ணாமலை சம்பந்தப்பட்ட போராட்டத்தை கையெழுத்த சொல்லியிருக்காங்க. அடுத்த கட்டமா இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டவங்க பேரை கண்டிப்பா சொல்லி ஆகணும் நான். ஏன்னா ஒரு தடையை மீறி ஆர்ப்பாட்டம் இது, கண்டிப்பா கைது செய்வாங்கன்னு தெரியும். இந்த கைது ஆக நம்ம தயாராக தான் நாங்கள் போனோம். இந்த போராட்டத்தை முன்னெடுத்தது நானா இருக்கட்டும், அதே போல அண்ணன் அசோக்கா இருக்கட்டும், அதே போல தம்பி இளங்கோவன், அஸ்வின், ராஜா, சிவா, அலெக்ஸ், செல்வகுமார், தம்பி சக்தி, அஸ்வின், தவமணி, பழனி முருகன், இது போன்ற இவங்க எல்லாமே வந்து துணிஞ்சு வந்தாங்க. கைதானாலும் பரவாயில்ல, நம்ம இனத்துக்காக தயாரிப்போம், தடை மீறி செஞ்சோம். அதனால அவங்க பெயர்களை சொல்லி நன்றி தெரிவிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. இந்த போராட்டத்துக்கு உண்மையிலே பெரிய துணிஞ்சு வந்தாங்க, எது வந்தாலும் பார்த்தலாம் அப்படின்ட்டு. நாங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பெரிய அளவுல, அதாவது நாங்கள் இந்த போராட்டத்தை தமிழ் தேசியவாதிகள் திரும்பி பார்ப்பாங்கன்னு தெரியும். ஒட்டுமொத்த தமிழ் தேசியவாதிகள் மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட ஒரு 30-40 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பார்த்துருக்காங்க. பெரிய செய்தியா இருக்கு. ஆமா, பப்ளிக் பொதுமக்கள் எல்லாமே பார்த்து ஒரு ஆதரவு கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே அந்த மாற்றம் வருங்க, மாற்றம் வரும்.
விரிவான கருத்துக்களுக்கு நன்றி.
TN24 நேயர்களுக்கு வணக்கம்.